ஒரு அடிப்படையாக ஒரு கேள்வி உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். இப்போ நான் அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து CIVIL SERVANT ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன எது பேசிக் குவாலிட்டின்னு என்ன பார்க்குறீங்க?
சார், பேசிக் குவாலிட்டினா ஸ்டார்ட் பண்ணும் போது வந்துட்டு ஒரு பிளானோட நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும். யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஒரு மேரத்தான் ரேஸ் மாதிரி. ஏன்னா ஒரு நாள் எக்ஸாம் முடிஞ்சு அடுத்த நாள் ரிசல்ட் வரதில்லை, அடுத்த மாதம் வரதில்லை. ஒரு வருட காலம் வந்து அதுக்கு படிக்கணும். படித்து இன்னும் ஒரு வருட காலம் வந்து ரிசல்ட்காக வெயிட் பண்ணுறோம். ஸோ அது மேரத்தான் மாதிரி. அதுக்காக அந்த பர்சிவியரன்ஸ், கன்சிஸ்டன்சி இது ரொம்ப வந்துட்டு முக்கியமான ஒரு ஹியூமன் குவாலிட்டிஸ் நமக்கு தேவை. ஒரு நல்ல கிராஜுவேஷன் இல்லை ப்ரொஃபஷனல் டிகிரியோட ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நம்மளோட பெனிஃபிட்காக. Reason being that 6 years 6 attempts கொடுக்கலாம், இல்லை 9 அட்டம்ஸ் கொடுக்கலாம். இந்த அட்டம்ஸ்க்கு அப்புறம் நம்ம இன்கேஸ் இந்த எக்ஸாம் குவாலிஃபை பண்ண முடியலனா வேறு ஏதாவது வகையில் நம்ம லைவ்லிஹுட்டை நம்ம காப்பாற்றிக்கணும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்துட்டு சொசைட்டியும் சர்வ் பண்ணணும். அதுக்கு நமக்கு ஒரு நல்ல டீசென்ட் எஜுகேஷன் இருந்தால் தான் அது பண்ண முடியும். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம் சார்.
நீங்கள் இப்போ இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த சப்ஜெக்ட் தான் அப்படின்னு ஏதாவது ப்ரையாரிட்டி இருக்கா? இல்லை நம்ம எதில் பெஸ்ட்டாக இருக்கோம், நம்மளோட இது வந்து ஸ்ட்ரென்த் எதில் இருக்கோ அதில் போகிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட்டும் இல்லைங்க சார். ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கிராஜுவேஷன் ஒரு சப்ஜெக்டில் பண்ணியிருப்போம். ஸோ அந்த சப்ஜெக்ட் அலைண்டாக இருக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஓகே.
ரீசன் என்னென்னா, நம்ம அதை எடுத்தோம்னா படிக்கிற நேரம் குறைவாக இருக்கும். இப்போ நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், நான் ஹிஸ்ட்ரி எடுத்தேன்னா ஹிஸ்ட்ரி முதல்ல இருந்து நம்ம படிக்கணும். நான் காமர்ஸ் எடுத்தனால வந்துட்டு எனக்கு அந்த நேரம் கொஞ்சம் அதுக்கு கம்மியாக கொடுத்தேன், மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு அதிகம் கொடுத்தேன். ஸோ அது வந்துட்டு எக்ஸாமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.